அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு மலக்குமார்கள் துவா கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனுடைய தலைப்புங்களை பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். சுவாரஸ்யமான நம்முடைய செயல்பாடுகள் மலக்குமார்கள் துவா கிடைப்பதற்கு காரணமாக ஆகும். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கை பூராவுமே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மலக்குமார்களுடைய துவாவை பெற பெறப்பட்ட பரக்கத்து பொருந்திய வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்-துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்புமிக்க நாட்களிலே துல்கஅதாவுடைய கடைசி வாரத்திலே ஹஜ் மாசத்தை எதிர்பார்த்து ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அனைவருடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்ம எல்லோரும் குர்பானிக்காக வேண்டி எல்லோரும் ஆடுகளை பார்த்து கொண்டு மாடுகளை பார்த்து கொண்டு குர்பானுக்காக வேண்டி தயாராக கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவர்களையும் குர்பானையும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குர்பானை போன்று நம்முடைய குர்பானியெல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து தருவான். ஆமீன். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யார் துவா செய்தாங்களோ செய்யவில்லையோ, மலக்குமார்கள் துவா கிடைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? எப்போதும் மலக்குமாருடைய துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குமாருடைய துவா யாருக்கு கிடைக்குதோ அவங்க தஹலுல் ஜன்னா, அத்துவாவு மலாயிகத்து தஹலுல் ஜன்னா. மலக்குமாருடைய துவா யார் பெற்றாங்களோ நேரடியாக சுவனம் சுவனத்துக்கு செல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க ஒரு பத்து நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். அதை ஒவ்வொன்றாக நம்ம அறிந்து நம்முடைய செயல்பாட்டிலே கொண்டு வந்து மலக்குமாருடைய துவாவை பெற்று நாம் எல்லாம் இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய மக்களாக நாம் அனை ஆக்கிய உரிவானாக.
முதலாவதாக நம்ம வெளியிலே செல்ல இருக்கிறோம். வெளியில் போகாமல் இருக்க முடியாது. வியாபாரத்துக்கு போகிறோம், தேவைகளுக்கு போகிறோம். நம்ம என்ன செய்யணும்? திடீர்னு நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மில்லா தவக்கத்து அலல்லா என்று சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். நம்மெல்லாம் அறிவோம், தெரிவோம். திடீர்னு அதை பாராமுகமாக போயிடும். அதனால் நம்ம என்ன செய்யணும்? வீட்டில் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி டோரில் நம்ம அந்த துவாவை ஸ்டிக்கர் கிடைக்கிது, வாங்கி ஒட்டிடலாம். அப்போ நம்ம அந்த யாவத்தில் கொஞ்சம் நாளைக்கு யாவமாக சொல்வது காரணமாகும். அருமைக்குரிய அந்த துவாவை ஓதி நம்ம செல்லுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மலக்குமார்கள் நமக்காக துவா செய்து கொண்டே இருப்பாங்க. முதலாவது நம்முடைய அந்த செயல், மலக்குமார்கள் துவா கிடைக்கக்கூடிய முதலாவது செயல், முதலாவது நன்மை. நம்ம மறக்காமல் வெளியே போகும்போது துவா சொல்லிட்டு போகணும். நமக்கு எப்போதும் மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும். முதலாவது நம்முடைய நன்மை. ரெண்டாவது, நம்மெல்லாம் எப்போதும் தொழுகக்கூடியவர்களாகவே இருக்கிறோம். தொழுத உடனே சுன்னத் தொழுகிறது அப்புறம் பரது தொழுவதே பெரிய விஷயம் சொல்லி வேகமாக வெளியிலே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மலக்குமாருடைய துவா கிடைக்க வேணும்னு சொன்னால் கொஞ்ச நேரம் அந்த இடத்துலையே ஒதுவோடு இருந்து திக்ரு ஃபிக்ரு சலவாத்து இஸ்திக்ஃபார் நீங்கள் ஓதுங்க, கொஞ்ச நேரம் மலக்குமார் துவா கிடைத்துவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அது ரெண்டாவது செயல். அழகான துவா. நம்ம அறியாமல் நம்ம ஒரு ச சற்று நேரம் பரது தொழுகை தொழுதுட்டோம், கொஞ்ச நேரம் சுன்னத் தொழுதுட்டு அந்த ஒதுவோடு கூடிய நம்ம பொறுமையாக செலவாத்து நம்ம சின்ன சின்ன சூரா துவா இஸ்திக்ஃபார் அப்படியே கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே ஒதுவோட பள்ளியில் அல்லாஹுடைய பள்ளியிலே இருந்தோம்னு சொன்னால் நம்ம மலக்குமாருடைய துவாவும் நமக்கு கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட மக்களுடைய கூட்டத்தில் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. மூணாவதாக, நம்மெல்லாம் இரவிலே படுக்கைக்கு செல்கிறோம். ஆனால் அந்த செல்கின்ற பொழுது சீக்கிரமாக நம்ம அந்த அந்த தோ அந்த இரவெல்லாம் வணங்கக்கூடிய நன்மை கிடைப்பதற்கு, அந்த இரவு ஹயாத்தாக்குவதற்கு அழகான முறையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒது செய்துவிட்டு நீங்கள் தஸ்பீஹாத்தில் ஓதி நீங்கள் தூங்குவதற்காக வேண்டி செல்லுங்க. அப்போ ஒது செஞ்சு விட்டு நம்ம படுக்கிறோம், ஒது போயிருமே, அது அப்பால் பட்டது. நம்ம படுக்கின்ற பொழுது சுன்னத்தை ஹயாத்தாக்குவது, ஒது செஞ்சு தஸ்பீஹாத்தை ஓதி நம்ம படுப்பது. அப்படி படுக்கின்ற பொழுது மலக்குமாருடைய துவா நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. மறந்து நம்ம அனை அனைவரும் தெரிகிறோம், அனைவருக்கும் படித்து படித்துக் கொள்கிறோம். அதை அதன் பிறகு செயல்படுவது சைத்தான் விட மாட்டான். எனவே தான் அந்த நேரத்தில் நம்ம யாவுமா உதவு செஞ்சு விட்டு நம்ம படுக்க வேண்டும். மலக்குமாருடைய துவா, அவங்களுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட மக்கள் நம்ம அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. நாலாவதாக, மௌத்து வீட்டுக்கு போகிறோம். மௌத்து வீட்டுக்கு போகிறோம், நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போதான் அவர்கிட்ட பேசினோம், இப்போதான் அங்கே பார்த்தோம், ஒன்றா சாப்பிட்டோம் அப்படின்னு பேசுவதை விட்டு விட்டு அவங்களுக்காக வேண்டி அல்லாஹுவே பாவமெல்லாம் மன்னித்து அவங்களுடைய கபரை அல்லாஹ் சொர்க்க பூந்தோப்பா ஆக்குவாய் என்று அவங்களுக்காக துவா செய்வது. அப்போ மலக்குமாருடைய துவா அவங்களுக்கு கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட துவா செய்யக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியால் புரிவானாக. ஐந்தாவது, நமது உயிருக்கும் மேலான கண்மணி பொன்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் எங்கெல்லாம் கேட்கிறோமோ அங்கெல்லாம் செலவாத்து சொல்லுவது, அதிக அதிக செலவாத்து சொல்லுவது, அப்போது மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுத்தர்றாங்க. ஏராளமான அவர்கள் பயான் கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் கேட்கின்ற பொழுது அப்படி அமைதியாக இருந்து விடுகிறோம். அமைதியாக இருக்காம நம்ம நமக்குள்ளேயே கேட்குற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம்ம நமக்குள்ளேயே சொல்லுவது, ஸலவாத்து அதிகமாக நம்ம வந்து ஓதுவது, மலக்குமாருடைய துவா நம்ம அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா அந்த துவா நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆறாவது, நம்ம பிறருக்காக வேண்டி துவா செய்வது, நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி, மனைவிக்காக வேண்டி, மக்களுக்காக வேண்டி, பெற்றோருக்காக வேண்டி, நம்முடைய உறவுமுறைக்காக வேண்டி, மஹல்லாவாசிக்காக வேண்டி, நம்முடைய காசா மக்களுக்காக வேண்டி, பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி, எல்லோரும். அதான் அதனால் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம ஃபில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் மில்லது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இலா யௌமில் கியாமா என்று அனைத்து மோமின்களுக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டுமொத்தமான துவா செய்வாங்க. ஏன்னு சொன்னா அந்த துவா உலக அளவுல எல்லோருடைய நன்மை நமக்கு கிடைக்கும். உலக முஸ்லீம் எல்லோருக்கும் நம்ம துவா செய்கின்ற பொழுது எத்தனை பேர்கள், இருநூறு கோடியா, ஐநூறு கோடியா, அறுநூறு கோடி, எத்தனை மக்கள் இருக்கின்ற அத்தனை நன்மை நமக்கு கிடைக்கும். மலக்குமார்கள் துவாவும் கிடைக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த சிறப்பெல்லாம் அடையும் பாக்கியம் தருவானாக. அதே போன்று நாம் எல்லாம் நோயாளிகளை சந்திக்க செல்வோம். நோயாளிகளை சந்திக்க செல்வோம். அப்போ அதை சந்திக்க செல்லக்கூடிய அந்த நோயாளிக்கு நம்ம துவா செய்வது, அந்த துவா செய்கின்ற பொழுது மலக்குமாருடைய துவா நமக்கு கிடைக்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். இப்போது நம்ம நோயாளிகளை சந்திக்க போகணும். சந்தித்து அவங்களுக்காக வேண்டி துவா செய்யணும். மலக்குமாரோட துவா நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அது மாதிரி மக்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது, நம்மளது தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது, அவங்க ஏதாவது உதவி கேட்டு வர்றாங்க, அப்போ நம்ம ஹெல்ப் பண்ண ஹெல்ப் செய்கின்ற பொழுது, நம்முடைய சகோதரர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது, மஹல்லாவாசிகளுக்கு உதவி செய்கின்ற பொழுது, இல்லாத ஏழை எளியோர் பாழைகளுக்கு உதவி செய்கின்ற பொழுது மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அந்த பாக்கியத்தை அந்த நேரத்துக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய நேரத்துக்கு மலக்குமார்கள் நமக்கு துவா செய்கிறாங்க என்ற அந்த நியத்தை நம்ம நினைத்து கொண்டு நம்ம உதவி செய்கின்ற பொழுது அந்த துவாவை அடைந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதே போன்று மக்களுக்கு கல்விகளை கற்றுக் கொடுப்பது, நம்ம இந்த வீடியோக்களெல்லாம் பார்க்குறோம். நிறைய பேர் நம்முடைய ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய வாட்ஸ்அப்பு தளமெல்லாம் இருக்குது. அனைத்து வாட்ஸ்அப் தளங்களில் அவங்களுக்கு போட்டு விட்டு இந்த கல்வியெல்லாம் நீங்கள் படிச்சுக்குங்க, அழகான கல்வியை நீங்கள் படிச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்கள்லாம் ஷேர் பண்ணி அதற்குண்டான இல்மைகளை ஒருவர் உங்கள் மூலியமாக அறிந்தாங்கன்னு சொன்னால் மலக்குமாரும் உங்களுக்கு துவா செய்வாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் படித்து கொண்டு இருங்க. கல்வியால் எவ்வளோ தூரம் அறிகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம், துவா, பர்க்கத்து நமக்கு வாழ்க்கையிலே கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் மட்டும் கல்விகளை படித்து கொண்டு படி படித்துவிட்டு விட்டு விடாமல் மலக்குமார்கள் துவா பெறுவதற்காக வேண்டி எல்லோருக்கும் இந்த வீடியோக்களை, இல்மைகளை, ஞானங்களை படித்து கொண்டே இருங்க, சொல்லி கொட்டு கொடுத்து கொண்டே இருங்க. அப்போ அல்லாஹ் மலக்குமாருடைய துவா உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைத்து நம்முடைய படிக்கப்பட்ட இல்மையும் அல்லாஹ் பலனுள்ள நாஃபியான இல்மாக நமக்கு கற்று தந்து அமல் செய்ய தௌஃபீக் தருவானா. இறுதியாக பத்தாவது நன்மை, நம்ம எல்லாம் தொழுகைக்கு செல்கின்ற பொழுது முதலாவது சஃபில் அமர்ந்து கொள்வது. முதலாவது சஃபில் நம்ம எப்போதும் முன்பந்தியில் முதல் சஃபில் போய் நம்ம தொழுவதற்கு அப்படி அமர்ந்து கொள்வது. மலக்குமார் துவா கிடைத்து கொண்டே இருக்கும். தாய்மார் நினைப்பாங்க, நமக்கெல்லாம் அந்த சிறப்பு இல்லையா? தாய்மார் வீட்டில் அவங்களுடைய மனைவி, மக்கள், அவங்களுடைய சகோதரர்கள், குழந்தைகள், அக்கா தங்க தங்கச்சிகள் ஒரு நாலஞ்சு பேர் இமா ஜமாத்தாக தொழுகின்ற பொழுது முதல் சஃபில் என்று தொழுகின்ற பொழுது அந்த நன்மை அவங்களும் அடைந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட சிறப்புமிக்க மலக்குமாருடைய துவாவெல்லாம் அமலையெல்லாம் கற்றுக்கொண்டு நாம் யாமுகமான முறையிலே அந்த நன்மையெல்லாம் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.